Hairy frog. உடல் முழுவதும் முடிகளை கொண்ட இந்த தவளைகள் மத்திய ஆப்பிரிக்க பகுதியில் மட்டுமே வாழ்கின்றன. இந்த உயிரினத்திற்கு இருக்கும் அதீத ஆற்றல் என்னவென்றால், எதிரி உயிரினம் தாக்கும்போது தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக காலில் உள்ள எலும்புகளை உடைத்து தோள்களுக்கு வெளியே நகம் போல உருமாற்றம் செய்து விடுகிறது. பின்னர் ஆபத்து இல்லாத நேரத்தில் எலும்புகள் அனைத்தும் பழைய நிலைக்கு திரும்பும் வகையில் அற்புதமான ஆற்றலை பெற்றுள்ளது. Electric eel. மனிதர்களை கொல்லும் அளவிற்கு அதீத சக்தியை பெற்ற ஒரு உயிரினம் என்றால் அது எலக்ட்ரிக் ஈல் தான். நன்கு முதிர்ந்த ஒரு எலக்ட்ரிக் ஈல் 500 முதல் 800 வோல்ட் வரை மின்சாரத்தை நொடிப்பொழுதில் உருவாக்கும் வல்லமை கொண்டது. இந்த மின்சாரம் இரையை வேட்டையாடவும் மற்ற உயிரினங்களிடமிருந்து பாதுகாத்துக் கொள்ளவும் பயன்படுத்துகிறது. குறிப்பாக இதன் உடலிலிருந்து வெளிப்படும் மின்சாரம் கடினமான துளை கொண்ட முதலையை கூட சில நிமிடங்களில் கொன்றுவிடக்கூடியது. Lyre bird. ஆஸ்திரேலியாவில் மட்டுமே அதிக அளவில் வாழக்கூடிய இந்த பறவைகள் சுற்றுப்புறத்தில் உள்ள ஆபத்தை உணர்ந்து மற்ற பறவைகளை எச்சரிக்கை செய்யும் ஆற்றல் கொண்டவை. மேலும் இதனிடம் உள்ள மற்றொரு அதீத ஆற்றல் என்னவென்றால், இது காதால் கேட்கக்கூடிய சத்தத்தை அப்படியே உருவாக்கும் திறன் கொண்டது. உதாரணமாக அருகில் எங்கேயாவது துப்பாக்கியினால் சுடும் சத்தம் கேட்டால் இது துப்பாக்கியினால் சுடுவது போன்ற சத்தத்தை தொடர்ந்து எழுப்புமாம். பாராசிட்டாய்டு வேஸ்ப். உலகின் பெரும்பாலான பகுதிகளில் வாழக்கூடிய பாராசிட்டாய்டு வேஸ்ப் என்ற குளவியிடம் அதனிடம் உள்ள வித்தியாசமான திறமையை கொண்டு இனப்பெருக்கம் செய்கின்றன. அதாவது இந்த குளவியானது புழுக்கள், வண்டுகள், பூச்சிகள் என மற்ற உயிரினத்தை தன் விஷத்தினால் கட்டுப்படுத்தி பின் அந்த உயிரினத்தினுள் முட்டைகளை இடுகின்றது. பின்னர் அந்த முட்டைகளிலிருந்து வெளிவரும் லார்வாக்கள் அந்த உயிரினத்துடைய உள்ளுறுப்புகளை தின்று வளர்கின்றன. கடைசியாக முதிர்ச்சியடைந்த லார்வாக்கள் ஏலியனை போன்று அந்த உயிரினத்தின் உடலை கிழித்துக் கொண்டு வெளிவருகின்றன. Pit viper. மற்ற எந்த வகை பாம்புகளிடமும் இல்லாத புகழ்பெற்ற பண்பு ஒன்று இந்த பிட் வைப்பர் விஷப்பாம்புகளிடம் உள்ளது. அதாவது இன்ஃப்ராரெட் கதிர்கள் என்று சொல்லக்கூடிய உடலிலிருந்து வெளியேற்றப்படும் சிறிய அளவு வெப்பத்தை வைத்து இரை எங்கு ஒளிந்திருந்தாலும் எளிதில் கண்டுபிடித்து விடக்கூடிய உணர்வு உறுப்பை இது கொண்டுள்ளது. இந்த உணர்வு உறுப்பு கண்கள் மற்றும் மூக்குக்கு இடைப்பட்ட பகுதியில் தலையின் இருபுறங்களிலும் காணப்படுகின்றன.